தமிழ்நாட்டில் பாஜக ஒரு இடத்தில் கூட வெல்லாது என்று நடிகர் shiva rajkumar தெரிவித்துள்ளார். ஷிமோகா தொகுதியில் congress வேட்பாளராக போட்டியிடும் தனது மனைவிக்காக வாக்கு சேகரித்த அவர் News eighteen Tamil Nadu செய்தியாளர் வேல்முருகனிடம் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களை பார்க்கலாம்.
சார் வணக்கம். எங்களோட இணைந்ததுக்கு மிக்க நன்றி. எப்படி இருக்கு சார் களம், எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சார், பாசிட்டிவா இருக்கு. என்ன ஒரு ஃபோர் வீக்ஸா இருக்கு ஸ்டார்ட் ஆகி
ஓகே
கேம்பெயினிங்க ரொம்ப பாசிட்டிவா இருக்குது.
ஓகே okay okay
I think அவங்க ஒரு சேஞ்ச் வேணும்னு விரும்புறாங்க ஜனங்க.
ஓகே. எதுக்காக சேஞ்ச் வேணும்னு நினைக்கிறாங்க சார்? இப்போ இந்தியா அளவுல பிஎம் சொல்றாரு நானூறு சீட் மேல நாங்க வின் பண்ணுவோம்னு சொல்லி ரொம்ப கான்பிடென்டா சொல்றாரு. என்ன சேஞ்ச் கேக்குறாங்க சார்?
எல்லா பார்ட்டியும் அப்படித்தான் சொல்லுவாங்கல்ல யூஸ்வலா. ஏன்னா அது அவங்கவுங்க ஒரு சொல்லுவா சொல்லுது நியாயம், அவங்க Opinion எல்லாம்.
Okay, opinion. Yes yes.
அதே மாதிரி congress சொல்லுவாங்க, BJP சொல்லுவாங்க.
Okay.
ஸோ அதனால
என்ன சேஞ்ச் சார், என்ன பிரச்சனை இருக்கு?
என்னன்னா இப்போ கர்நாடகால பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, what government promised அது வந்து when they form the government immediately ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்ல ஆயிடுச்சு. அது ஜனங்களுக்கு ரீச்சா இருக்குது,
ஓகே ஓகே. congress கவர்மெண்ட் பண்ற விஷயங்கள்.
ரீச்சா இருக்குது.
ஓகே.
அண்ட் நீங்க தமிழ்நாட்டில் எடுத்துக்கினா பிஜேபி கிடையாது, கேரளா கிடையாது, அந்த மாதிரி கர்நாடகாவில் இருக்குது.
ஆமா, எஸ், ஓகே, எஸ் எஸ்,
ஆனா தமிழ்நாடுல ஏன் இல்லை கேட்க முடியுமா?
கேட்க முடியாது. எஸ் எஸ்,
ஏன் ஏன் ஒரு சீட்டும் வராது? ரொம்ப கஷ்டம் இல்லையா?
ஆமா, ஓகே
அப்ப எதுக்கு ரீசன் என்ன சொல்றீங்க? அது ரொம்ப கஷ்டம். அதான் சில இடத்துல சில இருக்குது. ஆனா இங்க வந்து அந்த கேரண்டி இது வந்து ரொம்ப ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அது இல்லாம எல்லாருக்கும் சான்ஸ் கொடு. நான் கேட்கறது அவ்வளவுதான். எல்லாருக்கும் நான் வந்து வேற யார் என்ன பண்றேன்னு எனக்கு தெரியாது.
okay okay,
நான் பொலிட்டிஷியன் கிடையாது, நான் ஒரு ஆக்டர் தான். ஸோ என் ஒய்ஃப் வந்து she knows about politics because she is daughter of politician பங்காரப்பான்னு.
yes yes.